நான் உங்கள் புகழேந்தி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, இன்னைக்கு முத்தான மூன்று கதைகள் பகுதிக்குள்ள மூன்று கதைகளை பார்க்கலாம். வாங்க, கதைக்குள்ளே போகலாம். இமயமலை அடிவாரத்தில் ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்தில் ஒரு துறவி வாழ்ந்து வந்துன்னுக்கிறாரு. அந்த துறவியை பார்க்குறதுக்கு ஒரு சாமானியன் வரான். வந்து துறவியை பார்த்து வணங்கி அவர்கிட்ட கேட்குறான், சுவாமி, நான் ஆசையை துறக்க நினைக்கிறேன், ஆனால் என்னை விடவே மாட்டேங்குது, கூடவே வருது, என்ன செய்யலாம் அப்படின்னு துறவிக்கிட்ட கேட்டான். அதுக்கு துறவி அவனை அழைத்து, இங்கே வா, இங்கே வந்து உட்காரு என்று சொல்லி அவனை அமர வைத்து, நான் ஒரு கதை சொல்கிறேன் கேளு அப்படின்னு ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு ஊரில் ஒரு ஆள் இருந்தான். அவன் பேர் குப்புசாமி. அவன் வந்து எப்போவுமே ஒரு பழைய தொப்பியை மாட்டின்னு இருப்பான் தலையில். அந்த தொப்பியை மாற்றவே மாட்டான். இவன் வந்து நல்லா சம்பாதிக்கிறான். இவனுடைய தொழில் வந்து பழைய பாட்டில் வாங்கி விற்பனை பண்ணுறது இவனுடைய தொழில். நல்ல வருமானம் வருது. ஆனால் செலவு செய்ய மாட்டான். கொஞ்சம் பணத்தை ஆசை பிடிச்சவன். பணத்தை சேர்த்து வைப்பானை கண்டி செலவு செய்ய மனசு வராது அவனுக்கு. அவனுடைய அத்தியாவசிய செலவு கூட செய்ய மாட்டான். அவன் போட்டுன்னு இருக்கிற தொப்பி கூட ரொம்ப பழசாக இருக்கும். ஆனால் அந்த தொப்பியை கழட்ட மாட்டான், போட்டுன்னே தான் இருப்பான். அவனை யாரும் குப்புசாமின்னு கூப்பிட்றதில்ல. அவனை எல்லாரும் தொப்பிசாமி தொப்பிசாமின்னு தான் கூப்பிடுவாங்க. அவனுடைய நண்பர்களெல்லாம் சொல்லி பார்த்தாங்க தொப்பி மாற்ற சொல்லி. மாத்திர மாத்திரன்னு மாற்றவே இல்லை. அதே தொப்பி தான் போட்டுன்னு இருக்கிறான். அன்று ஒரு நாள் அவனுடைய நண்பன் அவனை சந்திக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு வரான். வந்து பார்த்து குசலை விசாரிக்கிறான். எப்படி இருக்கிற என்னன்னு விசாரிச்சுட்டு வெகு நேரமாக அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பேச்சுக்கிடையில் அவங்க நண்பன் சொல்கிறான், ஏண்டா குப்புசாமி, எல்லாரும் உன்னை கேள்வி பேசுகிறாங்களே, அந்த தொப்பியை கொஞ்சம் மாற்றம்பா அப்படின்னு சொல்கிறான். மாற்றலாம் மாற்றலாம், இந்த சென்ட்டு பாட்டில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்ப்பா, அந்த சென்ட்டு பாட்டில் விற்றதும் பணம் வரும், அதை வச்சு நான் இந்த தொப்பியை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறான். சென்ட்டு பாட்டில் ஏதுன்னு கேட்டாக்கா, இவன் அந்த பழைய பாட்டில் வியாபாரம் பண்ணுறான் இல்லைங்களா, அந்த பழைய பாட்டில் விற்பனைக்கு எடுக்கும் போது அதில் ஒரு சென்ட்டு பாட்டிலு, பெரிய சென்ட்டு பாட்டிலு கிடச்சிது. அதை சின்ன சின்ன குப்பிகளில் ஊற்றி இவன் ஜன்னல் ஓரத்தில் அடுக்கி வச்சுட்டான். ஏன்னா இதில் நல்ல வருமானம் வரும்னு சொல்லிட்டு. அந்த கதையை தான் அவங்க நண்பன்கிட்ட சொல்லின்னுக்கிறான், சென்ட்டு பாட்டில் விற்றா தொப்பியை மாத்துறேன்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் இப்படியே வெகு நேரமாக பேசினே இருக்கிறாங்க. அப்புறம் வந்திருக்கிற நண்பன் குப்புசாமி பார்த்து, சரி வா குப்புசாமி, நீச்சல் குளத்துக்கு போகலாம், போய் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்றான். சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து நீச்சல் குளத்துக்கு போகிறாங்க.
அங்கே போயிட்டு இவங்க ஆடைகளை கலைந்து நீச்சலுக்கு குளத்துக்கு குளிக்க போயிட்டாங்க. அதே நேரம் அந்த ஊர் நீதிபதி அவரும் குளிக்க வர்றாரு. அவர் ஒரு விலையுயர்ந்த தொப்பி போட்டுன்னுக்கிறாரு. அவர் வந்து அங்கே இருக்கிற ஆணியில் அவர் தொப்பியை கழட்டி மாட்டிட்டு அவரும் குளிக்க போயிட்டார். குப்புசாமி குளித்து முடிச்சுட்டு தன் ஆடையை கழட்டி வச்ச இடத்துல வந்து பார்க்குறான். பார்த்தாக்கா அவனுடைய தொப்பியை காணோம். இங்கே பக்கத்தில் ஆணியில் பார்த்தாக்கா ஒரு புதிய தொப்பி மாட்டின்னு இருக்குது. சரி, இது நண்பனுடைய வேலையாக தான் இருக்கும், நமக்காக பரிசாக வச்சிருக்கிறான் பொழுது நம்மளுக்கு பரிசு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொப்பியை எடுத்து மாட்டிக்கின்னு இவன் வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போயிட்ட பிறகு அந்த நீதிபதி வந்து பார்க்குறாரு. அவர் குளித்து முடிச்சுட்டு வந்து பார்த்தாக்கா ஆணியில் மாட்டியிருந்த தொப்பியை காணோம். உடனே போலீஸ்க்கு புகார் தெரிவிக்கிறாரு, இந்த மாதிரி தொப்பியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே போலீஸ் வருது. அந்த இடத்த மொத்தம் சோதனை போடுறாங்க, விசாரணை நடக்குது. அப்படி அந்த இடத்த சோதனை போடும்போது குப்புசாமியினுடைய பழைய தொப்பி அங்கே கீழே கிடக்குது. குப்புசாமியோட தொப்பி தான் அந்த ஊருக்கே தெரியுமே. அதனால் அங்கே இருந்த ஒருத்தன், இது குப்புசாமியோட தொப்பியாச்சே அப்படின்னு சொன்னான். உடனே வந்து இருந்த காவலாளி, வா குப்புசாமியினுடைய வீட்டை காட்டு அப்படின்னு அவன் அழைச்சின்னு குப்புசாமியுடைய வீட்டுக்கு வராங்க. குப்புசாமி வீட்டுக்கு வந்தாக்கா இந்த புதிய தொப்பி, நீதிபதி போட்ட இந்த புதிய தொப்பி குப்புசாமி வீட்டில் இருக்குது. உடனே இவனை தொப்பியை திருடினதுக்காக கைது பண்ணி 1000 ரூபாய் அபராதம் போடுறாங்க. அந்த அபராதத்தை கட்டிட்டு வீட்டுக்கு வரான். வேதனையோடு வீட்டுக்குள்ளே நுழையிறான். அவன் கண் எதிர்க்க அவனுடைய பழைய தொப்பி கண்ணில் மாட்டுச்சு. இவனுக்கு கோவம்னா கோவம் வந்துடுச்சு. உன்னால தானே எனக்கு 1000 ரூபாய் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ரொம்ப கோபமாக அந்த தொப்பியை எடுத்து தன்னுடைய கோபத்துக்கும் வேகமாக வீசி எறிகிறான். அது போயிட்டு அந்த பக்கத்தில் இருந்த ஊர் பொது குளத்தில் விழுந்துடுச்சு. மறுநாள் அந்த குளத்துல மீன் பிடிக்கிறவங்க வந்து மீன் பிடிச்சுன்னுக்குறாங்க. மீன் பிடிக்கும் போது இவனுடைய தொப்பி அவன் கையில் மாட்டுச்சு. இவன் மீன் பிடிச்சிட்டு வரும்போது அந்த தொப்பியை எடுத்து வீசி எறிஞ்சாங்க. அது நேராக வந்து குப்புசாமி வீட்டினுடைய ஜன்னல் உள்ள விழுந்துச்சு. அந்த ஜன்னல் ஓரமாக சென்ட்டு பாட்டில் அடுக்கி வச்சிருக்கிறான். அந்த சென்ட்டு பாட்டில் மேலே விழுந்து மொத்தம் சுக்கு நூறாக நொறுங்கிடுச்சு. குப்புசாமி வந்து பார்க்குறான், சென்ட்டு பாட்டிலாம் நொறுங்கிட்டு இருக்குது, பக்கத்தில் அந்த பழைய தொப்பி இருக்குது. உடனே இவனுக்கு தெரிஞ்சது இந்த தொப்பி தான் விழுந்துக்குதுன்ட்டு. அந்த தொப்பியை எடுத்தான் கோபமாக. எடுத்துன்னு தன் தோட்டத்துக்கு போனான். ஒரு குழியை வெட்டினான். குழியை வெட்டிட்டு அந்த தொப்பியை உள்ளே போட்டு மண் போட்டு புதைச்சிட்டான். இதை பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்தான். ஏதோ புதையல் தேடுகிறான் போலக்குதுன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு இவன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான், புகார் தெரிவித்தான். உடனே திரும்பவும் போலீஸ் வந்து அந்த தோட்டத்தை சோதனைட்டு தோண்டுறாங்க. மண்ணை தோண்டினாக்கா கீழே அவனுடைய பழைய தொப்பி வெளியே வருது. ஊர் ஜனமே பார்க்குது. பார்த்து மக்கள் எல்லாம் சிரிக்கிறாங்க. இவனுக்கு ஒரே அசிங்கமாகிடுச்சு.
உடனே அந்த தொப்பியை எடுத்தான், ஒரு கல்லில் கட்டினான். அந்த கல்லில் கட்டிட்டு ஊரில் பொது குடிநீர் இருக்கு பாருங்க, மேநீர் தேக்க தொட்டி, அந்த குடிநீர் தொட்டியில் வீசி எறிஞ்சான். இது போச்சு, இனிமேல் என்ன பண்ண பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். கொஞ்ச நாள் கழித்து குடிநீர் அடைப்பட்டு போச்சு. இவன் வீசின தொப்பி வந்து குழாயை அடைச்சின்னு இருக்குது. தண்ணி ஊர் ஃபுல்லாக தண்ணியே வரல. சரி, மாநகராட்சி ஆளுங்க வந்து எல்லா பைப்பெல்லாம் செக் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது தொட்டியை பார்க்குறாங்க. தொட்டியை பார்த்தாக்கா குப்புசாமியினுடைய தொப்பி குழாயை அடைச்சின்னுக்குது. குப்புசாமியினுடைய தொப்பி தான் எல்லாருக்கும் தெரியுமே. உடனே குப்புசாமிக்கு குடிநீரை அசுத்தப்படுத்தியதற்கு 2500 ரூபா அபராதம் போட்டாங்க. குடிநீர் பாழாக்கிட்டே நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2500 ரூபா கட்டிட்டு வீட்டுக்கு வந்தான். தொப்பியை எடுத்தான். அந்த தொப்பிக்கு தீ வச்சான். தீ வச்சுட்டு வெளியே வீசி எறிஞ்சான். அது போயிட்டு பக்கத்து வீட்டு கூரையில் விழுந்துச்சு. பக்கத்து வீடு கூரை தீ பற்றிக்கிச்சு. உடனே ஃபயர் இன்ஜின் வருது. ஃபயர் இன்ஜின் வந்து குடிசையை கொளுத்தியதற்கு குப்புசாமிக்கு 5000 ரூபாய் ஃபைன். இவன் விட்டாலும் அந்த தொப்பி இவனை விடுறதா தெரில. அந்த குடிசை மேலே தூக்கி எறிஞ்ச தொப்பி எரிஞ்சு போச்சு. அதோடு சேர்த்து இவனுடைய பணத்தாசையும் எரிஞ்சு போச்சு அப்படின்னு அந்த துறவி வந்திருந்தவர்கிட்ட இந்த கதையை சொல்லி முடித்தார். அப்போது வந்திருந்தவரோ, இப்போ அந்த குப்புசாமி எங்கே இருக்கிறாரு அப்படின்னு கேட்டார். நான் தான் அந்த குப்புசாமி அப்படின்னாரு துறவி. அந்த குப்புசாமியின் பழைய தொப்பி மாதிரியே நம்ம எல்லார் மனசுலேயும் ஏதாவது ஒரு பழைய குணம் இருக்கும். அந்த பழைய குணத்தை திறந்தால் தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா இன்னல் மேலே இன்னல் வந்து நம்மை தாக்கும். இதுதான் இந்த கதை சொல்கிற நீதி. ஒரு ஊரில் ஒரு பெரியவர் இருந்தார். அந்த பெரியவர்கிட்ட ஒரு ஆள் வந்தார். ஒரு ஆள் வந்து, நான் இப்போ கடவுளை பரிபூர்ணமாக நம்புகிறேன் அப்படின்னாரு. அது எப்படி அப்படின்னாரு. எனக்கு கல்யாணம் ஆகிட்டு 10 வருஷமாக குழந்தையே இல்லாமல் இருந்தது. அப்போது நான் யோசனை பண்ணேன், என்னவா இருக்குன்ட்டு. அப்போது ஒரு நண்பர் எனக்கு ஆலோசனை கொடுத்தாரு. நீ வந்து எந்த கடவுளையுமே நம்ப மாட்டேன்ற, ஏதாவது ஒரு மதப்பற்று இருக்கணும், ஏதாவது ஒரு கடவுளை நம்பணும், அப்போ தான் உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னார். எனக்கு இது மேலே நம்பிக்கை இல்லை. சரி, இருந்தாலும் சரி செய்து பார்ப்போமே அவர் சொன்ன மாதிரி அப்படின்னு கடவுளை வணங்கினேன். ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் பொறுத்து ஒரு ஆண்மகன் பிறந்தான் எனக்கு. எல்லாம் இறைவன் அருள் அப்படின்னு சொன்னார்.
அதற்கு அந்த பெரியவர், எல்லாம் சரிதான்பா, இந்த காலத்தில் எதுவாக இருந்தாலும் சோதனை பண்ணி தான் முடிவு எடுக்கணும். அப்போ தான் அது அறிவுபூர்வமான முடிவாக இருக்கும். அறிவியல் கூட பாரு, எத்தனை முறை சோதனை பண்ணாலும் முடிவு ஒன்றா தான் இருக்கணும். அதுதான் அறிவுபூர்வமான முடிவு. அதனால் நீ மீண்டும் கடவுள்கிட்ட கேளு, எனக்கு ஒரு பெண் பிள்ளை வேணும்னு கேளு, அப்புறம் பாரு அப்படின்னு சொன்னார். சரிங்க ஐயான்னு சொல்லிவிட்டு இவரும் வந்தார். இது நடந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. இவரும் அந்த பெரியவரை பார்க்க போகல, அப்படியே விட்டுட்டார். ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பெரியவரே இவனை தேடி வந்தார் வீட்டுக்கு. ஏன்பா வரவே இல்லை, என்னாச்சு கடவுள்கிட்ட கேட்ட அப்படின்னாரு. அடப்போங்க, அது ஏதோ முதல்ல வந்து அது தற்செயலாக நடந்த ஒரு சாதனை. நானும் நீங்கள் சொன்ன பிறகு டெய்லி கடவுள்கிட்ட வேண்டுறேன், எதுவும் நடக்கலை அப்படின்னு விரக்தியாக சொன்னார். பார்த்தீங்களா, எல்லாம் நல்லதாக நடந்தாக்கா நம்பிக்கை, ஏதாவது ஒன்று தோல்வியில் முடிஞ்சாக்கா அவ நம்பிக்கை. நம்பிக்கைன்றது நம்ம மேலே வைக்கணும், மற்றவங்க மேலே வைக்கக்கூடாது. நம்ம மேலே வைக்கிறது தான் உண்மையான நம்பிக்கை. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற கடவுள். அந்த நம்பிக்கை வந்து நிபந்தனையற்றதாக இருக்கணும். அதுதான் அறிவுபூர்வமான நம்பிக்கை. எல்லோரும் நல்ல விதமாக நடந்தாக்கா எந்த முட்டாளுக்கு தான் நம்பிக்கை வராது. ஒரு குழந்த அவங்க அப்பா பார்த்து கேட்டுச்சு, அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு. அதுக்கு அவங்க அப்பா சொன்னார், நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேம்மா அப்படின்னாரு. அதுக்கு பிரார்த்தனை பண்ணால் கடவுள் என்ன தருவார் அப்படின்னு கேட்டுச்சு அந்த குழந்தை. அதுக்கு அப்பா, பிரார்த்தனை பண்ணாக்கா கடவுள் எது வேணாலும் தருவாருமா அப்படின்னாரு. அப்படின்னா நீங்கள் எழுதுனுக்கிறீங்களே அந்த பேனா கூட தருவாரா அப்படின்னு கேட்டுது அந்த குழந்தை. ஓ தருவார் அப்படின்னாரு அப்பா. அப்படின்னா அந்த பேனா என்கிட்ட கொடுத்துருங்க, நீங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி நீங்கள் ஒரு பேனா வாங்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரிடம் இருந்த பேனாவை அந்த குழந்தை பிடுங்கிக்கிச்சு. ஒரு பூங்காவில் வயதான தம்பதி, அவங்க ரொம்ப அந்யோன்யமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு திருமணமாகி 53 வருஷம் ஆயிடுச்சு. அவங்க பிள்ளைகள்லாம் நல்ல இடத்துல இருக்கிறாங்க, நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. அவங்க பேர பசங்களும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. இதை அவங்க பேசிகிட்டு இருக்கிறத அங்கே இன்னொருத்தர் உத்து பார்த்துனே இருக்கிறார். என்ன இவங்க இந்த வயசுலேயும் எப்படி இவங்க இவ்வளோ அந்யோன்யமாக இருக்கிறாங்க அப்படின்னு அவர் உத்து பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி நம்ம நேராகவே கேட்டுடுவோம் அப்படின்னு அந்த தம்பதிக்கிட்ட வந்து அவர்கிட்ட கேட்டார், அந்த பெரியவர்கிட்ட, ஏங்க உங்கள் இல்வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த தாத்தா, எனக்கு கல்யாணம் ஆனதும் என்னுடைய இல்வாழ்க்கை இவ்வளோ நாள் நல்லா இருக்கிறதுக்கும் அந்த வெற்றி என்னன்னா, எங்களுக்குள்ள நிறைய குறைகள் இருக்குது, அதுதான் எங்கள் வெற்றிக்கான வாழ்க்கை. இது வரைக்கும் எங்களுக்கு சண்டையே வந்ததில்லை அப்படின்னாரு. அதுக்கு அந்த பாட்டி அவர் முகத்தை நிமிர்ந்து பார்த்து ஆமோதிக்கிற விதமாக ஆமாம் என்பது போல் ஆமோதித்து சிரித்து தலையை குனிஞ்சிக்கினாங்க. மீண்டும் அந்த பெரியம்மா கிட்ட வந்து ஒருவர் கேட்குறாரு, ஏம்மா உங்களுடைய திருமணத்தின் வெற்றிக்கான ரகசியம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, எங்களுக்குள்ள நிறைய குறைகள் இருக்குதுன்னு அவர் சொன்னார். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், சில பேரை சில நிறைகள் இருக்கிறதுக்காக நம்ம விரும்புகிறோம், சில பேர்கிட்ட அந்த குணநலன் இல்லாததற்காகவே அவங்கள விரும்புகிறோம். அதுதான் எங்கள் திருமணத்துக்கான வெற்றிக்கான ரகசியம் அப்படின்னாங்க. இன்னொரு பூங்கா, இன்னொரு தாத்தா பாட்டி, இவங்க வெளிநாட்டு தம்பதி. இவங்களும் பூங்காவில் உட்காந்து அந்யோன்யமாக உரையாடிட்டு இருக்கிறாங்க. இதை இன்னொருத்தர் பார்த்தாரு. அவர்கிட்ட சரி நேராக விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு வராரு. வந்து அந்த பெரியவர்கிட்ட கேட்குறாரு, ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு. எனக்கு 55 வருஷம் ஆகுதுன்னு பெரியவர் சொல்கிறாரு. அதுக்கு அவரும், இவ்வளோ நாளும் நீங்கள் எப்படி வந்து அந்யோன்யமாக இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள சண்டையாக வந்தது இல்லையா, உங்கள் வெற்றிக்கான ரகசியம் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு அந்த தாத்தா சொல்கிறாரு, எங்களுக்கு திருமணமாகி ஓரிரு நாட்களில் நாங்கள் குதிரையில் வெளியூருக்கு பயணம் போகிற மாதிரி இருந்தது. குதிரையில் நானும் என் மனைவியும் குதிரையில் ஏறி பயணம் போயிட்டுருக்குறோம். அப்போது கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த குதிரை எடக்கு பண்ண ஆரம்பிச்சிது. சரின்னு இறங்கினேன். இறங்கி இதுதான் உனக்கு முதல் தடவை அப்படின்னு கடுமையாக குதிரையை பார்த்து சொல்லிவிட்டு மீண்டும் ஏறி குதிரை மேலே ரெண்டு பேரும் உட்காந்தோம். உட்காந்துட்டு போனோம். கொஞ்சம் தூரம் போச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே திருப்பவும் எடக்கு பண்ண ஆரம்பிச்சிது. திருப்பவும் நான் கீழே இறங்கினேன். இறங்கி அந்த குதிரையை பார்த்து மிகவும் கடுமையாக, இது உனக்கு ரெண்டாவது தடவை அப்படின்னு சொல்லிவிட்டு ஏறி மீண்டும் குதிரை மேலே உட்காந்து ரெண்டு பேரும் பயணம் செஞ்சோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போச்சு. கொஞ்சம் தூரம் போயிட்டு நல்லா தான் போயின்னு இருந்தது. திருப்பியும் எடக்கு பண்ண ஆரம்பிச்சது. நாங்கள் போயின்னு இருக்கிற இடம் வந்து ஒரு ஆற்று பாலம், கீழே ஆற்றுல தண்ணி ஓடினுக்குது. அந்த பாலத்து மேலே நாங்கள் குதிரையில் போயின்னுக்கிறோம். அந்த இடத்துல வந்து குதிரை எடக்கு பண்ண ஆரம்பிச்சிது. அங்கேருந்து கீழே இறங்கினேன். இறங்கி குதிரையை பிடிச்சி ஆற்றுல தண்ணி விட்டேன். ஆற்றுல தள்ளி விட்டுட்டு, இதுதான் உனக்கு கடைசி தடவை அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே எங்கள் மனைவி பதட்டப்பட்டு, ஏங்க ஏங்க இப்படி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே கிடையாதா, அந்த குதிரையை எதுக்கு தண்ணியில் தள்ளி விட்டீங்க அப்படின்னு கடுமையாக பேசினாங்க. அதுக்கு நான் மொல்லமாக திரும்பி அவங்க முகத்தை பார்த்து, இதுதான் உனக்கு முதல் தடவை அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கிலேருந்து இன்றைக்கி வர எங்களுக்குள்ள சண்டையே வந்ததில்லை அப்படின்னு அந்த பெரியவர் கதையை முடித்தார். என்ன, இன்றைக்கி கேட்ட 3 கதையும் சுவையும் சுவாரஸ்யமாக இருந்ததா? இந்த கதை பிடிச்சிருந்தாக்கா உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த கதையை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நீங்களும் ஒரு லைக் போடுங்க. தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி.